நம்ம உருவாக்குற இந்த மகளிர் காட்டுல தினமும் ஒவ்வொரு மனிதர்களுக்காக நம்ம மரங்கள் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு யாருக்காக மரம் நட போறோம்னா, இந்த நம்ம மதுரையை உயிரா நேசிக்கிற, இந்த மதுரையே தன்னோட பெயருக்கு முன்னால் அடைமொழியாய் கொண்டுள்ள அண்ணன் மரியாதைக்குரிய மதுரை முத்து அவர்களுக்காக இன்னைக்கு ஒரு 30 மரங்கள் நடுறோம். ஏன் அப்படின்னா, அண்ணன் வந்து அவங்களோட மனைவிக்காகவும் அவங்களோட அம்மா அப்பா அவங்க 3 பேருக்காகவும் ஒரு கோயில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்மளோட சார்பாக அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு யோசித்தோம். ஸோ அவங்க மனைவி லேகா அவங்களுக்காகவும், அவங்க அம்மா அப்பா அவங்க நினைவாகவும், உங்க 3 பேருக்காகவும் ஒரு 30 மரங்கள் நம்ம நடவு பண்ணுறோம். ஏன் இந்த மரங்கள் நடவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மரங்கள் உயிரோட இந்த மண்ணில் வாழ வாழ இன்னும் அவங்க இந்த மண்ணில் உயிரோட தான் இருக்காங்க. இங்கே வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் சுவாசிக்கிறதுக்கு மூச்சு காத்த கொடுக்க போகிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த 30 மரங்கள் நடவு பண்ண போகிறோம். இன்னும் இந்த மரங்கள் வளரும் போது மனிதர்களையும் தாண்டி எண்ணற்ற உயிரினங்கள் அதன் மூலியமா பலன் தரப்போகுது. ஸோ இந்த உயிரினங்கள் எல்லாமும் அவங்களோட ஆன்மாவை வாழ்த்தும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ எங்களால் முடிஞ்ச இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணுறோம். அவருக்காகவே இதை அர்ப்பணிக்கிறோம். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.